அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, எண்ணென்ப ஏன் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது எண்ணும் எழுத்தும் இருக்கின்ற அந்த இரு அறிவு கண்களை பெறுபவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நாகப்பட்டினத்தை சார்ந்திருக்கின்ற இரண்டு பிளாக்ஸ், ஒன்று கீழையூர், மற்றொன்று tiruverumbur. இது சார்ந்த இந்த ஆய்வுக் கூட்டத்தில் என் முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நமது சிஓ மேடம், உரையாற்றுகின்ற டயட் பிரின்சிபல் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற என்னுடைய டிஇஓஸ், பல்வேறு பள்ளிகளை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள், எல்லா நிலையிலும் இருக்கின்ற கல்வித்துறையுடைய அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒரு இரண்டு நாட்களாக சென்னையில் நடந்த ஒரு ஆய்வுக் கூட்டம் காலை ஆரம்பிக்கப்பட்டு இரவு வரைக்கும் சென்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இரண்டு நாட்களும். அதில் ஒவ்வொரு சிஓஸ் அங்கே இருந்த மாவட்டத்தை சார்ந்த டிஓஸ் மூலமாக பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கியிருக்கோம். நாங்கள் அவங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்டிருக்கோம், சில அறிவுரைகளை சொல்லியிருக்கின்றோம். அவர்களும் அதற்கான பதில்களை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறாங்க, பிஹேவ் ஆகுது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனியனும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு யூனியனில் இருக்கின்ற ஒவ்வொரு வகையான பள்ளிக்கூடங்களும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே யார் கையில் இருக்குன்னு சொன்னால், கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக நாங்கள் கருதக்கூடிய ஹெச்எம்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல ஹெச்எம்ஸ் மட்டும் கிடைச்சிட்டாங்கன்னா பள்ளிகளை அதை காட்டும் வேறு ஒன்றும் தேவையில்லை என்று நான் நினைக்கக்கூடியவன். ஆக அந்த விதத்தில் முதல்ல இங்கே பல பேர் இங்கே பேசியிருக்கீங்க. பல பேர் பேசியிருக்கும் போது நான் உள்ளே நான் மகிழ்ச்சியாக ஒரு நம்பிக்கையோட நான் உள்ளே வரும்போது சில எண்ணங்களோட நான் உள்ளே வந்தேன். ஆனால் ஒரு தன்னம்பிக்கையை நான் பெறுகின்ற அளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் அந்த அக்செப்டன்ஸ் ஒத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா, ஆமாம் நாங்கள் இதை குறைஞ்சிருக்கோம், ஆனால் இதை நாங்கள் செய்யலாம் இருக்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்களா, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல. ஸோ நாம் எந்த நிலையில் இருக்கணும், இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டு செகண்ட்னு சொல்றதுக்கான கூட்டம் அல்ல. இது நாம் எங்கே இருக்கோம் நம்ம செல்ஃப் அசஸ் பண்ணிட்டா போதும். உங்களுக்கே தெரியும், களத்தில் பல அனுபவம் வாய்ந்தவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தருமே. ஆமாம் சார், மூணாம் வகுப்புல இந்த எல்லோரும் நான் கம்மியாக இருக்கோம், ஐந்தாம் வகுப்புல இந்த எல்லோரும் நான் கம்மியாக இருக்கோம், எட்டாம் வகுப்புல இந்த எல்லோரும் நான் கம்மியாக இருக்கோம், இன்னும் நாங்கள் எப்படி சரி செய்ய போகிறோங்கிறத நீங்கள் பாருங்க. ஸோ இந்த சேலஞ்ச், இந்த உறுதிமொழி தான் எனக்கு தேவை. பொதுவாக ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற சிஇஓ, அங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களோட உட்கார்ந்து பேசி அதற்கான வழிமுறைகள் எடுத்து சொல்றது வழக்கம்.
ஆனால் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நானே நேரடியாக வந்தால் இதை உங்களை பார்க்கும்போது எனக்கும் ஊக்கம் கிடைக்கும், ஏன் என்னை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ஊக்கம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நானே நேரடியாக வருகிறேன் என்று நம்ம சிவமேடம்கிட்ட சொன்னேன். நேற்று தான் சொன்னேன். உடனடியாக இந்த ஏற்பாடை செய்திருக்கின்ற சிவ மேடத்தினுடைய வாழ்த்துக்கள், வந்திருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா இந்த கூட்டம் என்பது நமக்கான கூட்டம் மட்டுமல்ல, மாணவ செல்வங்களுக்கான ஒரு கூட்டம். ஆக அந்த இரண்டு நாட்கள் நடைபெற்ற அந்த சிஓஎஸ் மீட்டிங்ல மொத்தம் எத்தனை பள்ளிகள் இருக்கின்றது, என்னென்ன வகையில் இருக்கின்றது, அங்கே இருக்கின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் என்ன தேவைப்படுது, இப்போ என்ன அண்டர்கோயிங் ப்ராசஸ் இருந்துகிட்டு இருக்குது, இன்னும் என்னென்ன தேவை, அதே மாதிரி என்ரோல்மெண்ட் என்பது கடந்த ஆண்டை விட இந்த வருடம் அதிகமாக ஆயிருக்கிறதா இல்லையா, அது சார்ந்து நம்முடைய ஹெச்எம்ஸ் என்ன முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இல்லை இந்த முறை ஒரே ஒரு பிள்ளைங்க மட்டும் சேர்ந்த ஸ்கூல் எத்தனை, இல்லை பிள்ளைங்களே சேராத ஸ்கூல் எத்தனை, இந்த கணக்குகள். ஸோ இது சார்ந்து தான் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நம்முடைய சிஇஓ மேடம் நம்ம ஹெச்எம்ஸ் யாரையும் விட்டு கொடுக்காம, இல்லை சார் எல்லாரும் நல்லா பணியாற்றிட்டு இருக்காங்க, தங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்காங்க என்று உங்களை விட்டு கொடுக்காமல் பேசிய ஒரு சிஇஓவை டிஓக்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அவருக்கு என்ன கைமாறு நீங்கள் செய்ய போகிறது? அடுத்த முறை இதே போன்ற ஒரு ஸ்லாஷ் ரிப்போர்ட் வச்சு நாங்கள் பேசும் பொழுது ஒரு நெஞ்சை நிமிர்ந்துட்டு வரணும் நம்ம சுபாஷினி மேடம், சார் எங்களை ஃபஸ்ட்டு கேளுங்க சார், நாகப்பட்டினம் நாங்கள் தயாராக இருக்கோம் சார் என்று சொல்கிற அளவுக்கு அந்த ஆக்கத்தையும் அந்த தன்னம்பிக்கையும் வழங்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. ஸோ அந்த செல்ஃப் அசஸ் பண்ணது. அதே போன்று ட்ராப் அவுட்ஸ் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராப் அவுட்ஸ் நிறையாவே இருக்குது. ஒன்று எய்தர் அவங்க ஐடிஐ போயிட்டு இருக்காங்களா, இல்லை பத்தாவது பதினொன்று பத்தாவது முடிச்சுட்டு அப்புறம் பாலிடெக்னிக் போனாங்கன்னு தெரியல. ஸோ அந்த கேப்பையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை இருந்துட்டாங்கன்னா போதும் எனக்கு. அதை வந்து இந்த வேலைக்கு போயிட்டேன், இல்லை சும்மா வீட்டில் ஐடியலாக உட்காந்துறது மட்டும் இருந்துடக்கூடாது. அதற்காக நம்முடைய ஹெச்எம்ஸ் நீங்களும் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அதற்கும் என்னுடைய பாராட்டுகள். குறிப்பாக இந்த வேக்கண்ட்டை பொறுத்தவரை அது எங்களோட பிரச்சனை, அது மிக விரைவாக அடுத்த மாதம் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் கொஞ்சம் பண்ண போகிறோம் நாங்கள். பிடி டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது, அது முடிஞ்சிச்சா அந்த பிடி டீச்சர்ஸ் வந்துச்சா இன்னும் உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அந்த வேக்கண்ட்டை நாங்கள் ஃபில் பண்ணும்போது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக இந்த மாவட்டத்திற்கும் நம்முடைய ஹெச்எம்ஸ் மாவட்ட ஆட்சியர் எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுகள். டென்த்தில் வந்து டுவெல்த்தில் நல்லாவே முன்னேறி இருக்கிறீங்க, உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருந்தது. ஏன்னா இந்த ரிப்போர்ட் ரெண்டு ரிப்போர்ட், ஒன்று பொதுத் தேர்வு சார்ந்த ரிசல்ட் வந்த போதும் சரி, ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்த போதும் சரி, நான் இரண்டே ரெண்டு மாவட்டத்தில் மட்டும் தான் உடனே வாங்கி பார்த்தேன். ஒன்று Trichy மாவட்டம், மற்றொன்று நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டமும் என்னுடைய இரு கண்கள் மாதிரி தான். சரி, இது சார்ந்து எப்படி நம்மளுடைய பிள்ளைங்களை முன்னேற்றலாம், நம்மளுடைய டீச்சர்ஸ் எப்படி நம்ம வந்து ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தரலாம் என்ற ஆசை. அதனால தான் உடனடியாக அந்த ரிப்போர்ட்டை பார்க்க வேண்டும் என்று பார்த்து அதில் முன்னேற்றணும்னு அந்த ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே நான் கலெக்டர் சார்ட்ட சொல்லிட்டேன், சார் ஒரு நல்ல ரிசல்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அந்த ரிசல்ட் என்ன ரிசல்ட் சார் கேட்டார், அது நாளைக்கு நான் வெளியிடும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க சார் சொல்லி சொல்லும்போது அவ்வளோ ஆசை, அந்த ஆர்வம் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற விதம் இது எதுக்காகனா, இது மகிழ்ச்சி எங்களுக்காக மட்டுமில்லை, உங்களுக்கான மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கான மகிழ்ச்சி, பிள்ளைகளை வளர்த்து இருக்கக்கூடிய பெற்றவங்களுக்கான மகிழ்ச்சி, மா மாவட்டத்துக்கான பெருமை.
ஸோ ஹியூமன் ரிசோர்ஸ் நம்ம நல்லா கொடுத்துட்டாலே மாண்பு tamilnadu முதலமைச்சர் மூலமாக இங்கே பல கல்லூரிகளை நம்மளால் கொண்டு வர முடியும், பல நிறுவனங்களை தொழில் நிறுவனங்களை நம்மளால் கொண்டு வர முடியும். அதற்கு தேவை அடித்தளம் நல்ல ஹியூமன் ரிசோர்ஸ், அறிவு சார்ந்த பிள்ளைகள். அதை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நாம் கலந்து கொள்கின்றோம். ஆக சிலர் இந்த ஏன் புவர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னும் போது நம்முடைய சிஇஓ மேடம் மூலமாக நமக்கு வந்தது. இந்த பயன்பாடு சார்ந்த அப்ளிகேஷன் வினாக்கள் மாணவர்களுக்கு கூடுதலான பயிற்சி அளிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறாங்க. திறனறி தேர்வு தொடர்பான விழிப்புணர்வு மாணவர்களிடத்தில் மேம்படுத்திட வேண்டும். அந்த விழிப்புணர்வை நாம் தான் தர வேண்டும். கற்றல் விளைவு சார்ந்த வினாக்கள் வடிவமைப்பதில் ஆசிரியர்களுக்கு கூடுதலான பயிற்சி தேவை. எப்படி நம்ம டயட் பிரின்சிபல் சொன்னது போல அது சார்ந்த பயிற்சிகள், அந்த ஃப்ரீக்வெண்ட் ட்ரைனிங்கும் இனி நம்ம டீச்சர்ஸ்க்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமருகல் மற்றும் கீழையூர் ஒன்றியங்களில் போதுமான இணைய வசதி கிடைக்கப் பெறாததால் மாணவர்களுக்கு வலுவூட்டல் பயிற்சி மேற்கொள்ள வீடியோஸ், பிக்சர்ஸ், கியூஆர் கோடு பதிவிறக்கம் செய்து குறைந்த அளவே பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது இங்கே மட்டுமல்ல, பல நேரத்தில் ரிமோட் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான அந்த இணைய சேவை பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் ஒன்று மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்ம ஸ்மார்ட் போர்டு என்று வழங்கும்போது எல்லா ஸ்மார்ட் போர்டையும் நம்ம இணையதளம் மூலமாக தான் செயல்படுத்த வேண்டிய அவசியம். உங்களுக்கு பென்ட்ரைவையும் கொடுத்துருக்கோம். அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய கண்டென்ட் மூலமாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு உங்களால் பாடம் சொல்லித் தர முடியும். அதை நல்ல விதத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அறிவுரையும் குறிப்பாக இங்கே ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம கற்றுக்கணும். நம்ம ரிவ்யூ மீட்டிங், ஒரு அமைச்சர் நீங்கள் சிஓ டிஓஸ் ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது போல, சிஓஸ் ரெகுலராக DO meeting நடத்துறது போல, பிஓ லெவலில் இருக்கிறனால ஹெச்எம்ஸ் கூப்பிட்டு ரிவ்யூ மீட்டிங் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக நடத்துங்க நீங்கள். அதே போன்று ஹெச்எம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பள்ளிக்கூடத்தை சார்ந்துகின்ற டீச்சர்ஸை கூப்பிட்டு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க. ஒவ்வொரு ரிசல்ட்டும் வரும்பொழுது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம ஸோ நம்ம எந்தெந்த சப்ஜெக்டில் பிள்ளைங்க ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, அந்த டீச்சர்ஸை மோட்டிவேட் பண்ணுற விதத்தில் ஒரு நல்ல ஒரு அறிவுரைகளை நீங்கள் வழங்கிட வேண்டும். ஏன்னா இப்போ நம்மளுடைய டிஓஸ், பிஓஸ், சிஓஸ் லெவலில் விசிட்டுக்கு வந்தாலும் சரி, இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு பள்ளி வளாகத்தில் அவங்க வந்துட்டு போயிட்டாங்கனாலே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும். இது சைக்காலஜிக்கலாக சரி, நம்மளை வந்து பார்த்தாங்க, சிஓ நம்மளை பார்த்து இந்த கேள்வியை கேட்டுட்டாங்க, DO இந்த மாதிரி இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க, சார் அடுத்த முறை நாம் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லி, இதை வந்து உங்களை குறைய கண்டுபிடிக்கிறதுக்காக வரல. அவங்க வந்துட்டு போனாங்கன்னா நீங்க உங்களை சரி இந்த இடத்துல நான் வீக்காக இருக்கேன், நம்மளை அறியாமல் நமக்கு அந்த பாடத்தை சொல்லி தரது மாதிரி தான். ஸோ அதை நம்ம எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற விதத்தில் பண்ணும்போது அந்த இம்பேக்ட் உங்களை ரிசல்ட்லேயும் அதை காட்டும் என்பதற்காக தான் அதை நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ட்ராப் அவுட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய விழிப்புணர்வை பெற்றவங்களுக்கு நம்முடைய துறை சார்ந்து எடுத்து சொல்லுங்கள். வருகின்ற ஜூலை பதினஞ்சாம் தேதி ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற முகாம்களை நம்முடைய tamilnadu முதலமைச்சர் நடத்த இருக்கின்றார். அதில் பதிமூணு வகையான துறைகள் சார்ந்து ஒரு நாற்பது வகையான சேவைகள் நடைபெற இருக்கின்றது. அந்த முகாம் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகிறது என்பதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக தெரிந்து கொண்டு, அந்த முகாம் நடைபெறுகின்ற இடத்துக்கு பக்கத்துல யார் ஹெச்எம்ஸ் இருக்கா, ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலை சார்ந்த ஹெச்எம் நம்ம ஒரு ஸ்டால் போட்டு நம்முடைய துறை சார்ந்திருக்கின்ற ஒரு விழிப்புணர்வு என்னென்ன திட்டங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு அங்கே வரக்கூடிய பெற்றவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறிவுரை நீங்கள் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றீங்க, ஏன் இப்போ கொஸ்டின்ஸ் டேரெக்டாக கேட்க மாட்டாங்க, one plus one equal to டூனா பசங்க சொல்லிடுவாங்க சார். அதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ரூபாய் எடுத்து நீங்கள் ஒரு கடைக்கு போகிற, அந்த கடைக்கு வந்து ஒரு பொருள் ஐம்பது காசுக்கு வாங்குற, மிச்சம் எப்படி இருக்கும்போது அவனால அந்த லைஃப் லெசன் அந்த அப்ளிகேஷன் அவனுக்கு தெரியல சார், என்ன நீங்கள் சொல்லுவீங்க? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எண்ணும் எழுத்தும் ஒரு திட்டம் நடத்துது, ஒன்று டு மூணாம் வகுப்பு வரைக்கும் எடுத்தோம், இப்போ ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு போகிறோம். இப்போ அதில் ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்கும் இருக்கின்றது, ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்கும் இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எம் கூட சொன்னாங்க சார், வரிசையில் ஒன் டூ த்ரீன்னு அந்த பையன் சொல்லிடுவான் சார், நடுப்புற வந்து வந்தால் வரமாட்டேங்குது, ஸோ தனித்தனி அட்டையாக வைத்து அதை மாற்றி வைத்து சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம எண்ணும் எழுத்தும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி எண்ணும் எழுத்தும் செய்யும் பொழுது அது முறையாக அது கற்பிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? நம்முடைய ஹெச்எம்ஸ், நீங்கள் தான் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஸோ அது ப்ராப்பராக வந்து, ஏன்னா அந்த எண்ணும் எழுத்தும் திட்டம்ங்கிறது வந்து நம்ம வடிவமைச்சதே பார்த்தீங்கன்னா இதற்காகத்தான். ஸோ இதை நீங்கள் முறையாக கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணாலே போதும். அது வரும்போது ஸ்லாஷ் ரிப்போர்ட் எப்படி மாற்றி கேட்டாலும் கண்டிப்பாக அந்த எல்ஓவை அந்த பையனால் அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிக்கணும். சரி, நான் சொல்றது கூட நான் மேம்பக்கரோட சொல்லிட்டு போகலாம், உங்களுக்கு தான் கள நிலவரம் தெரியும். இல்லை சார் களத்தில் அது இப்படி தான் சார் இருக்குது, அதை இப்படி மாற்றி கொண்டாதான் சார் சரியாக இருக்கும் என்று சொன்னால் தயவுசெய்து சிஓ மேடம் உட்காந்து பேசுங்க, டயட்டில் உட்காந்து பேசுங்க. அது சார் நம்ம என்ன திட்டத்தை கொண்டு வர முடியுமோ அதை கண்டிப்பாக அதை நம்ம கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அதை நான் சொல்கிறேன். நான் அதே போன்று மேத்தமேட்டிக்ஸை பற்றி சொல்லும்போது சொன்னீங்க, பல நேரத்தில் ப பசங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா, கன்னியாகுமரியில் வந்து ஒரு மாவட்டத்துக்கு போகும்போது நான் நிறைய இடத்துல நான் சொன்னது தான், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலுக்கு நாங்கள் போகும்பொழுது அங்கே ஒரு கணித மரம் இருக்கின்றது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா சார், நாங்கள் வந்து லஞ்ச் பீரியட்லேயே நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்கலாம்னு இருக்கிறோம் என்றுலாம் சொன்னீங்க. பல நேரத்தில் நம்ம லைப்ரரி கிளாஸ்க்கு நம்ம இருபது நிமிஷம் கொடுக்குறோம், மற்ற கிளாஸஸ்க்கு நம்ம ஒதுக்குறோம். அந்த லஞ்ச் நேரத்தில் அந்த ஸ்கூலுக்கு நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு போகும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போகும்போது அங்கே ஒரு தொகுதிக்கு நாங்கள் போகும்பொழுது அந்த லஞ்ச் நேரத்தில் அங்கே இருக்கின்ற ஒரு மரம், அந்த மரத்தையே பார்த்தீங்கன்னா கணித மரம்னு வச்சிருக்கிறாங்க. அந்த மரம் முழுவதும் கொடியாக சுற்றிட்டு இருக்குது. அந்த கொடி படர்ந்த கொடியில ஆங்காங்க மேத்தமேட்டிக்ஸோட ஃபார்முலா, மேத்தமேட்டிக்ஸோட சிம்பிள் ஈக்குவேஷன்ஸை தொங்க விட்டுருக்காங்க கட்டி. ஸோ அந்த பிள்ளைங்க விளையாடும் போது அந்த மரத்தை பார்க்கும்போது அது சார்ந்த சில விஷயங்களை கற்றுக்கிட்டு போகிறதுக்காக நாங்கள் இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம் சார் என்று அவங்க சொல்கிறாங்க. பிள்ளைங்களை கூப்பிட்டு திரும்பி திரும்பி லஞ்ச் டயத்துல கிளாஸ்லேயே உட்கார வச்சுன்னா அந்த பிள்ளைங்களோட நினப்பு எப்படி போகும்? சம்டைம்ஸ் குழந்தைங்க தான் அந்த பிரெயினுக்கு சில ரெஃப்ரெஷிங் தேவைப்படும். அதுக்காக தான் நம்ம இன்டர்வல்னு ஒன்று கொடுக்குறோம், லஞ்ச் பிரேக்னு ஒன்று கொடுக்குறோம். ஸோ அதை ஒரு விளையாட்டுத்தனமாக அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி பாடம் சொல்லி தரலாம் அப்படிங்கிறத கூட நீங்கள் அந்த இன்னோவேட்டிவான ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறீங்க பார்த்தா அது உங்களால் தான் முடியும். ஏன்னா அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடம் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் ஆகும் பொழுது உங்களால் சரி இந்த பையனுக்கு இப்படி சொன்னாதான்ப்பா புரியும், சார் இப்படி சொல்லி தரலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அது ஸோ அதுக்காகத்தான் நீங்கள் நம்ம கேப்டன் ஆஃப் the ship நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் உங்களுடைய அனுபவம் சார்ந்து அந்த பிள்ளைகளுக்கு சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் சிம்பிளாக ஒரு இவிஎஸ் சார்ந்து எப்படி சொல்லித் தரலாம், ஒரு உறவு முறைகள் மூலமாக எப்படி சொல்லித் தரலாம் என்பதை அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்கின்ற விதத்தில் சொல்லித் தருவதற்கு நீங்கள் இப்போ டயட் இருக்கிறாங்க, சிஓ மேடம் எல்லாம் அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க, நீங்களும் அனுபவம் வாய்ந்தவர்கள் தான். ஸோ நீங்கள் ஒரு இன்ட்ராக்டிவ் செஷனாக ஒரு கருத்தை இங்கே வந்து நம்ம நின்று பேசணும்னு சொன்னால் இது குறை சொல்வதற்கான இடம் அல்ல, இது ஒரு கருத்து பரிமாற்றம். உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், எங்களிடமிருந்து சில கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு கூட்டமாகத்தான் இதை நீங்கள் பார்த்திட வேண்டும். அதையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது இப்போ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஸ்லாஸில் நேஸில் என்ன வந்தாலும் சரி நம்முடைய பிள்ளைகள் அதில் பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிற நல்ல பேர் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி ஓரளவுக்கு நம்ம சார் சொன்ன மாதிரி டென்த் லெவன்த்து டுவெல்த்து ரிசல்ட்டில் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸ்லாஷ் ரைட்டிங் இருபத்தி நாலாவது இடத்துல இருக்கிறோம் என்று நினைக்கின்றோம். ஸோ அந்த ஸ்லாஷ்லேயே நம்ம நல்ல ஒரு இடத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இப்போ ஆல்மோஸ்ட் மற்ற பிளாக்ஸ் நல்லா இப்போ நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வருகை தந்திருக்கிற திருமர்களும் கீழே நீங்கள் கொஞ்சம் கை கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய நாகப்பட்டினம் வந்து முதல் ஐந்து இடத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய இலக்கை நம்மளால் எட்ட முடியும் என்பதற்காக நான் சொல்றேன். நம்மளுடைய இலக்கை நீங்கள் ரொம்ப பெரிய ஹையாக வைங்க. நீங்கள் சார் எதுல சார் அஞ்சுக்குள்ள வந்து ஒன்றாவது இடத்துக்கே நாங்கள் வந்து காட்டுறோம் பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திட வேண்டும். நான் விடைபெற்ற பிறகு நம்முடைய சிஓ மேடம் நீங்களும் கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் உங்கள்கிட்ட பேசுங்க. வெரி ஃபர்ஸ்ட் இந்த கைப்பிரதியை நீங்கள் கொடுத்துருக்கோம். இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இரவல் வாங்கி நம்ம பாடம் நடத்துனதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு டீச்சரும் முதல்ல சொந்தமாக முதல்ல அவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் புக்கு போக வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கி அந்த முயற்சி இந்த ஆண்டுலேயே நம்ம தொடங்கி இருக்கின்றோம். ஸோ அட் the maximum உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக என்னென்ன செய்ய முடியுமோ அது எங்களுடைய லிமிட்டில் என்னென்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் வழங்குங்கள். அடுத்த கல்வியாண்டில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் நாங்கள் நல்ல இடத்துக்கு வருவோம் என்ற உறுதியை ஏற்று செல்கின்ற ஒரு இடமாக ஒரு ஆய்வாக இது அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.